ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. நீங்கள் கேட்ட சந்தேகம் தான் விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பொறுத்த வரைக்கும் புணர்ச்சி விதிகள் நல்லா தெரிஞ்சாவே மிகவும் எளிமையாக இருக்கும். புணர்ச்சி விதிகள் வீடியோலாம் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். அது வந்து தமிழ் இலக்கண விதிகள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமை பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். ஃபஸ்ட்டு பாருங்கள், அங்கன். இது எப்படி வந்து பிரித்து எழுதுறதுன்னா அம் ப்ளஸ் கண். இது எந்த விதியின்படி புணருது அப்படின்னா மவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, மவ்வீறு, அதாவது இது வந்து மகர ஈற்று புணர்ச்சின்னு பேர். மவ்வீறு ஈற்றெழுத்து வந்து மகர ஈறு இருந்தது அப்படின்னா அந்த ஒற்றெழுத்து அழிந்து அந்த இடத்துல வந்து உயிரீறு வரும். இல்லைன்னா இந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கு அப்படின்னா நிலைமொழி ஈற்றில் உள்ள மகர ஈறு அந்த இம்முங்கிற மெய்யெழுத்து கெட்டு இதுக்கு வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்து. அப்போ காவுக்கு இன எழுத்து என்ன, அதுக்கான மெய்யெழுத்து இங்கு அப்படிங்கிறது மிகுது. அப்போ இம்மு கெட்டுட்டு இந்த இடத்துல வந்து இதுக்கு இனமான மெல்லெழுத்து மெய் மெய்யெழுத்து மிகுது, மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்திருக்கு. ஓகேவா, இப்படிதான் வந்து அங்கன் வந்து புணர்ந்துள்ளது. அடுத்தது பாருங்க அங்கை. இப்போ உங்களுக்கு வந்து இந்த அங்கனும் அங்கை அப்படிங்கிறது ஒரு மாதிரி தோணும். அப்போ இங்கே அங்கன் அம் பிளஸ் கண்ணுனா அப்போ அங்கை அம் பிளஸ் கை தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதற்கான விதி வேற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா அங்கைங்கிறது அகம் பிளஸ் கை. அதுக்கு என்ன புணர்ச்சி விதி பாருங்க, அகமுணர் செவி கை வரின் இடையென கெடும். அதாவது இந்த அகங்கிற இந்த எழுத்துக்கு முன்னாடி கையினோ அல்லது செவினோ வந்தது அப்படின்னா இந்த இடையில உள்ள உயிர் உயிர்மை எழுத்து வந்து கெடும். அதாவது இடையனா காங்கிற உயிர்மை எழுத்து இடையில உள்ளது வந்து கெட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கெட்டு நமக்கு என்ன வரும், அம் பிளஸ் கைன்னு வரும். இப்போ இந்த இடத்துல வந்து மகர ஈறு வந்திருக்குல்ல, அப்போ மவ்வீறு ஒற்றழிந்து அதே விதி தான், உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபவும். அப்போ இந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின மெய்யெழுத்து அந்த இடத்துல வருது. அப்போ இந்த இம்முங்கிறது ஈறு கெட்டு அந்த இடத்துல வந்து மெல்லின மெய்யெழுத்து என்ன வருது, இங்கு. அப்போ இம்மு போயிடுச்சுன்னா இங்கு அங்கை அப்படின்னு புணரும். அடுத்து பாருங்க உடற்குண்டாம். இதை எப்படி வந்து பிரிக்கலாம்னா உடற்கு ப்ளஸ் உண்டாம். இப்போ ஒரு சிலது உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, அது பிரித்து எழுதுறது வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னா இப்போ நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த நாலு ஆப்ஷன்லேயும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி புணர்ச்சி விதிகளை வந்து அப்ளை பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரி புணர்ந்து வருதா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இது வந்து உடற்கு ப்ளஸ் உண்டாம். இது வந்து சந்தேகம் வருது அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுது, இது வந்து நிலைமொழி ஈற்றெழுத்து. ஈற்றெழுத்து இந்த எப்பொழுதுமே வந்து நிலைமொழி ஈற்றெழுத்தையும் வருமொழி முதலெழுத்தையும் வச்சு தான் நமக்கு வந்து புணர்ச்சியே நடக்குது. அப்போ இந்த ஈற்றெழுத்தை பிரிச்சிங்கன்னா இக்கு ப்ளஸ் உ. வருமொழி முதல் எழுத்து என்ன எழுத்தாக வந்திருக்கு? உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்போ உயிர் வரின் இந்த உக்குரல், அதாவது இந்த இக்கு ப்ளஸ் உ, இந்த உக்குரல் வந்து இந்த மெய்யெழுத்தை விட்டு நீங்கிரும், போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மீதி என்ன இருக்கும் நமக்கு? உடற் இக்கு ப்ளஸ் உண்டாம்னு இருக்கும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதியின்படி, அதாவது இது உடல், உடல்னா மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. இந்த உடல் மேல் இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இக்கு ப்ளஸ் ஊ உங்களுக்கு என்னென்ன ஆகும்? கு. இப்போ உடற்குண்டாம் அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி தான் அடுத்தது வந்து புறத்துறுப்பு. இது எப்படி பிரிக்கலாம்? புறத்து ப்ளஸ் உறுப்பு. இதுவும் அதே இதுதான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இந்த தூவை பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இத்து ப்ளஸ் ஊன்னு வரும். வருமொழி முதல் எழுத்து என்ன எழுத்தாக இருக்குது? உயிரெழுத்தாக இருக்குது. அந்த மாதிரி உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இந்த உக்குரல் வந்து இதனுடைய மெய்யை விட்டு போயிடும். மீதி புறத்து ப்ளஸ் உறுப்புன்னு இருக்கும். இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இத்து ப்ளஸ் ஊ தூணு மாறும், புறத்துறுப்புன்னு வரும். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் புணர்ச்சி விதிகளை அப்ளை பண்ணி அந்த ஆப்ஷனில் செக் பண்ணும்போது உங்களுக்கு எதுங்கிறது புரிஞ்சிரும். அடுத்து பாருங்க, என்பிலதனை. என்பிலதனைங்கிறத பிரிச்சிங்கன்னா என்பு ப்ளஸ் இலதனை அப்படின்னு பிரியும். ஒரு சிலது வந்து உங்களுக்கு பிரிக்கிறது வந்து சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒன்று வந்து புணர்ச்சி விதியை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று வந்து ஆப்ஷனில் பிரித்து இருக்கக்கூடிய இரண்டு சொற்களும் மீனிங்ஃபுல்லாக வரும். சிலது வந்து அவங்க வந்து கொடுத்துருக்கும் போதே சிலது வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்காது. அப்போது எது மீனிங்ஃபுல்லாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். அந்த இது வந்து இப்போ என்ன வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தாக இருக்குது. அப்போ இந்த பூங்கிறது இப்பு ப்ளஸ் ஊன்னு உங்களுக்கு பிரிக்கலாம் பூவை. அப்போ இந்த உக்குரல் மெய் விட்டு ஓடும், இது வந்து இதை விட்டு போயிடும். மீதி என் ப்ளஸ் இலதனை. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ வந்து இந்த இப்பு ப்ளஸ் ஈ வந்து உங்களுக்கு என்னென்னு மாறும்? பீன்னு மாறும், என்பிலதனை அப்படின்னு வரும். அடுத்தது நம் ப்ளஸ் தமிழ். நம் ப்ளஸ் தமிழ்ங்கிறது எப்படி புணரும் சேர்த்து எழுதும்போதுனா நந்தமிழ் அப்படின்னு மாறும். அதே இதுதான் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக தெரிபவும். அப்போ இந்த மவ்வீறு அதாவது மகர ஈற்று புணர்ச்சி, இந்த வந்து இது இந்த ஈறு கெட்டு போயிடும். கெட்டுட்டு உங்களுக்கு வந்து இந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்து மிகுந்து வரும். இந்த தாவுக்கு இனமான மெல்லின எழுத்து என்ன? இந்து. ஓகேவா? அதே மாதிரி நம்ம காவுக்கு ஙா பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தாவுக்கு இனமான மெல்லின மெய்யெழுத்து இந்து. அப்போ நந்தமிழ்னு புணரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அந்த வீடியோ வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.